இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
15 வயது பெண்ணிடம் பாலியல் சேட்டை, மருத்துவர் கைது. பேராக்கில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அவசர சிகிச்சை பிரிவில் 15 வயதுடைய பெண்ணிடம் பாலியல் சேட்டை புரிந்த மருத்துவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் போத்தா போலீஸ் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்ததாக மத்திய பேரா போலீஸ் தலைவர் அவிசுல் ஹெல்மி அம்சா தெரிவித்தார். சிகிச்சைக்கு சென்ற இடத்தில் அந்த மருத்துவர் தம்மிடம் தவறாக நடந்து கொண்டதாக அப்பெண் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது மேல் விசாரணைக்காக அந்த மருத்துவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவிசுல் கூறினார். சட்டவிரோத அந்நிய நாட்டவருக்கு வீடுகளை வாடகைக்கு விட வேண்டாம். ஈப்போ தாமான் பொத்தானி வளாகத்தை பிஞ்சி பொத்தானி சென்றியான் பெர்ஹாட் வீடமைப்பு நிறுவனம் சுமார் 7000 வீடுகளை கட்டி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து வந்துள்ளது. இந்த தனியார் நிறுவனம் 2004 இச்சாலையை உருவாக்கி இந்நாள் வரை பராமரித்து வந்துள்ளது. இந்நிறுவனம் மீண்டும் இவ்வாண்டில் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையை புதுப்பித்துள்ளதாக இந்த சாலையை அதிகாரப்பூர்வமாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தபோது வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் கூறினார். இந்நாட்டில் மாநகர் மன்றத்தினர் மற்றும் நகராண்மை கழகத்தினர் B40 குடும்பத்தாருக்கு குறைந்த விலையில் அரசாங்க வீடுகளை வாடகைக்கு விடுகின்றனர். ஆனால் ஒரு சில பொறுப்பற்றவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டை அந்நிய நாட்டு தொழிலாளர்கள், குறிப்பாக சட்டவிரோதமாக இந்நாட்டில் இருப்பவர்களுக்கு வாடகைக்கு விடுவதாக புகார்கள் கிடைத்துள்ளன. இந்நடவடிக்கை சட்டப்படி குற்றமாகும். இப்பிரச்சினைகளை களைய நாடு முழுவதும் அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் எச்சரித்தார். அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு நாடு முழுவதும் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் மின் தூக்கிகளை பொருத்துவதற்கும் பழுது பார்ப்பதற்கும் 100 மில்லியன் ரிங்கிட் வழங்கப்பட்டுவிட்டது. ஆகவே பொதுமக்கள் அந்த மின் தூக்கிகளை சுத்தமாகவும் பாதுகாப்பாக வைத்திருக்க முற்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். DLP விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம். பினாங்கு மாநில சீன இடைநிலை பள்ளிகளில் ஒரு மலாய் வகுப்பு குறித்து வாரியம் எடுத்திருக்கும் முடிவினை அம்னோவும் பெர்சத்துவும் அரசியலாக்க வேண்டாம். மாணவர்களுக்கு அறிவியல் மற்றும் கணித பாடங்களை ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்குமாறு அவர்கள் வலியுறுத்தினர். மலாய் வகுப்பினை அவர்கள் எதிர்க்கவில்லை என DAP தலைவர் லிம் குவான் எங் விளக்கமளித்தார். இதனை 3R எனப்படும் சமயம், ஆட்சியாளர்கள், இனம் ஆகியவற்றுடன் ஒப்பிட வேண்டாம். இது முழுக்க முழுக்க பெற்றோர்களின் முடிவாகும். எனவே அதனை அரசியலாக்கி லாபம் தேட வேண்டாம் என லிம் குவான் எங் வலியுறுத்தினார். மது போதையில் கைகலப்பில் ஈடுபட்ட இந்திய ஆடவர் காணொலி வைரல்.
மது போதையில் மளிகை கடை ஒன்றில் இந்திய ஆடவர் கைகலப்பில் ஈடுபட்ட காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. பினாங்கில் நிகழ்ந்ததாக நம்பப்படும் இச்சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட ஆடவர் மளிகை கடையின் உரிமையாளரான சீன ஆடவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உள்ளார். பின்னர் அவ்விருவரும் அடித்துக் கொள்ளும் காட்சிகள் அக்காணொளியில் இடம்பெற்றுள்ளன. அங்கிருந்த சிலர் சண்டையை தடுத்து நிறுத்துவதையும் காண முடிகிறது. சம்பந்தப்பட்ட சீன ஆடவர் இதன் தொடர்பில் போலீஸ் புகார் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட zayn rayyan-நின் பெற்றோர் குடும்ப உறுப்பினர்களால் சலசலப்பு. ஆட்டிசம் சிறுவனான zayn rayyan-நின் பெற்றோர் இன்று காலை பெத்தாலிஞ்சையா மஜிஸ்திரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். டாமன்சாரா டாமாயில் கடந்த டிசம்பர் மாதம் ஆற்றோரத்தில் இறந்து கிடந்த அச்சிறுவனின் கொலை வழக்கில் விசாரணைக்காக பெற்றோரை போலீசார் கைது செய்தனர். இன்று அவர்களின் தடுப்பு காவலை நீட்டிக்க நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். நான் குற்றவாளி அல்ல, வீண் பழி சுமத்துகின்றனர் என அச்சிறுவனின் தந்தை கூச்சலிட்டார். அவ்விருவரின் பெற்றோர் நீதிமன்ற வளாகத்தில் பதாதைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். எங்களின் பிள்ளைகள் மீது அவதூறு பரப்பி தண்டிக்க திட்டம் போடப்பட்டுள்ளது என ஆவேசம் அடைந்தனர். அந்த தம்பதியரின் தடுப்பு காவலை மேலும் 6 நாட்களுக்கு நீட்டிக்க மஜிஸ்திரேட் ஜனா முகமது கமால் அனுமதி அளித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.